சிவபெருமான் அம்மா என்று அழைத்த பெண் யார் தெரியுமா? உங்களுக்கு சிவனை பிடிக்கும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பின்னர் கமெண்டில் ஓம் நம சிவாயா என்று பதிவிடவும். பண்டைய காரைக்கால் நகரத்தில் புயங்கன் நதிக்கரையில் அமைந்த செழிப்பான வணிக நகரம் ஒன்று இருந்தது. அங்கு தனதத்தன் மற்றும் அவரது மனைவி தர்மவதி என்ற செல்வந்த வணிகரின் வீடு இருந்தது. அவளது மனைவி எப்போதும் அன்பும் தானமும் நிறைந்த மனமுடையவள். ஒரு நாள் சிவபெருமான் அருளால் அவர்கள் வீட்டில் ஒரு மகள் பிறந்தாள். அவள் பிறந்த அன்றே பண்டிதர்கள் கூறினார்கள், இந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல, பக்தியின் வடிவம். அவளுக்கு புனிதவதி என்று பெயர் வைத்தார்கள். சிறுவயதில் இருந்தே அவள் சிவபெருமானை மட்டுமே நினைத்து வளர்ந்தாள். பிற குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தாலும் புனிதவதி எப்போதும் ஒரு மூலையில் அமர்ந்து ஓம் நம சிவாய என ஜபம் செய்வாள். அவள் அடிக்கடி கோவிலுக்கு சென்று பூமாலை சூட்டுவாள். அடியார்களுக்கு உணவு வழங்குவாள். யாராவது பசியுடன் இருந்தால் தன் பந்தியில் இருந்த உணவையே கொடுத்து விடுவாள். அவளது முகத்தில் எப்போதும் ஒரு அமைதி, ஒரு ஒளி தெரியும். அதுதான் புனிதவதியார் சிறுவயதின் அடையாளம். வயது வந்த பின் அவளது பெற்றோர் அவளுக்கு தகுந்த மணமகனை தேடினர். அப்போது பரமதத்தன் என்ற நல்வணிகர் அவளை மணந்தார். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். புனிதவதியார் ஒரு சிறந்த மனைவி. அன்பும் பண்பும் பக்தியும் நிறைந்தவர். கணவர் தொழில் பார்த்து வெளியே சென்றாலும் அவள் வீட்டிலேயே சிவபெருமானுக்கு பூஜை செய்வாள். அவளின் பக்தி கணவருக்கு பெருமை தந்தது. ஆனால் அவர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை அவள் பக்தி எவ்வளவு ஆழமானது என்பதை. ஒரு நாள் பரமதத்தனுக்கு யாரோ 2 மாம்பழங்கள் அன்பளிப்பாக வழங்கினர். அவன் அவற்றை வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். மதிய உணவின் போது ஒரு சிவனடியார் புனிதவதியார் வீட்டிற்கு வந்தார். மிகுந்த பக்தி கொண்ட புனிதவதியார் கணவனுக்காக வைக்கப்பட்டிருந்த மாம்பழங்களில் ஒன்றை கொண்டு அந்த அடியாருக்கு அமுது படைத்தார். சிறிது நேரம் கழித்து பரமதத்தன் வீட்டிற்கு வந்தான். அவன் கேட்டபோது மீதமுள்ள ஒரு மாம்பழத்தை அவனுக்கு கொடுத்தார். அந்த மாம்பழத்தின் சுவை மிக சிறப்பாக இருந்ததால் இரண்டாவது மாம்பழத்தையும் கேட்டான். செய்வதறியாது திகைத்த புனிதவதியார் சிவபெருமானை மனமுருகி பிரார்த்தித்தார். அவரது பக்திக்கு இறங்கிய சிவபெருமான் ஒரு தெய்வீக மாம்பழத்தை அவர் கையில் கொடுத்தார். அதை கணவனிடம் கொடுக்க அவன் அதை உண்டு பரவசமடைந்தான். ஆனால் அதன் சுவை அலாதியாக இருக்கவே இது சாதாரண மாம்பழம் அல்ல என்பதை உணர்ந்து மீதமுள்ள பழம் எப்படி வந்தது என்று கேட்டான். நடந்த உண்மைகளை புனிதவதியார் கூற பரமதத்தான் அதை நம்பவில்லை. மேலும் ஒரு மாம்பழத்தை வரவழைத்து காட்டுமாறு கூறினான். கணவனின் சந்தேக வார்த்தைகளால் மனம் வருந்திய புனிதவதியார் மீண்டும் சிவபெருமானை வேண்டி ஒரு மாம்பழத்தை பெற்றார். ஆனால் இந்த முறை மாம்பழம் அவர் கையில் தோன்றியவுடன் மறைந்துவிட்டது. இதனால் பயமும் ஆச்சரியமும் அடைந்த பரமதத்தன் தன் மனைவி ஒரு சாதாரண பெண் அல்ல, தெய்வீக சக்தி வாய்ந்தவர் என்பதை உணர்ந்தான்.
அதனால் பரமதத்தன் புனிதவதியாரை விட்டு பிரிந்து வேறு ஒரு நகரத்திற்கு சென்று மறுமணம் செய்து கொண்டு வாழ்ந்தான். சில காலத்திற்கு பிறகு புனிதவதியார் அவனை தேடி சென்றபோது அவன் தன் புதிய மனைவி மற்றும் குழந்தையுடன் வாழ்வதைக் கண்டான். புனிதவதியாரின் உறவினர்கள் அவளை திரும்ப அழைத்து செல்ல முயன்றபோது பரமதத்தன் புனிதவதியின் காலில் விழுந்து வணங்கி அவளை ஒரு தெய்வமாகவே கருதுவதாக கூறினான். கணவனால் கைவிடப்பட்ட புனிதவதியார் உலக இன்பங்கள் அனைத்தும் நிலையற்றவை என்பதை உணர்ந்தாள். சிவபெருமானிடம் தனது அழகிய உடலை மாற்றி பேய் வடிவம் பெற்று சிவபெருமானின் புகழை பாடும் வரத்தை கேட்டார். சிவபெருமான் அவர் விருப்பப்படியே வரமளிக்க அவர் காரைக்கால் அம்மையாராகவே மாறினார். அவள் தீர்மானித்தாள், இனி சிவபெருமானை காண வேண்டும். அதற்காக கைலாய மலைக்கு புறப்பட்டாள். மலைக்கு அருகில் வந்ததும் அவள் நினைத்தாள், இது சிவனின் நிலம், இதை காலால் மிதிக்கக்கூடாது. அதனால் அவள் தலையால் நடக்கத் தொடங்கினாள். ஒவ்வொரு படியிலும் ஓம் நமசிவாயா என உச்சரித்தாள். அந்த பக்தியை கண்டு சிவபெருமான் மெய் மறந்தார். அவர் அவளை முன்னால் பார்த்து கூறினாள், அம்மையே, நீ பக்தியின் வடிவம். அந்த அம்மையே என்ற ஒரு வார்த்தையால் புனிதவதியார் காரைக்கால் அம்மையார் ஆனாள். சிவபெருமான் அவளிடம் கூறினார், அம்மையே, திருவலங்காடு செல், அங்கே என் ஆனந்த தாண்டவத்தை காணலாம். அவள் சென்றாள். அங்கிருந்து சிவபெருமான் திருநடனமாடினார். அந்த நடனத்தின் ஒவ்வொரு அசைவிலும் பிரபஞ்சம் துள்ளியது. அவள் மனம் உருகி பாடினாள். அந்த பாடல்கள் திருவலங்காடு தேவாரம் என பின்னர் பக்தி இலக்கியத்தில் பெரும் செல்வமானது. அவள் பாடியவை இன்று வரை அம்மை பாடல்கள் என போற்றப்படுகின்றன.